அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். GnaniBirundavanar ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்று சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது ஆண்டவன் யார்? ஒரு அற்புதமான விஷயம். கடவுள் பார்த்துட்டோம், தெய்வம் யார் என்பதை பார்த்துட்டோம். இப்பொழுது ஆண்டவன் யார்? ரொம்ப ஒரு எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். உங்களை யார் ஒருவர் ஆள்கின்றார்களோ அவர்கள் ஆண்டவன்னு பேர். உங்களை யார் ஆள்கின்றார்களோ அவர்களுக்கு பேரு ஆண்டவன்னு பேர். நாங்கள் இகத்தினை சொல்லவில்லை, பரத்தினை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். பர வாழ்க்கையில் உங்களை யார் ஆள்கின்றார்களோ அவர்களுக்கு பெயர் ஆண்டவன். பொதுவாக நாம் ஆரம்ப நிலையில் ஆன்மீகத்தில் உள்ளே வரும்பொழுது என்ன செய்கின்றோம்? நமக்கென்று ஒரு இஷ்ட தெய்வத்தை வழிபடுகின்றோம். இதுதான் அடிப்படையாக இருக்கின்றது. ஏதோ ஒரு முருகனையோ விநாயகரையோ ஏதோ ஒரு விஷயத்தை அடிப்படையாக ஏதோ ஒரு தெய்வத்தை நாம் என்ன செய்கின்றோம்? முழுமையாக இது என்னுடைய இஷ்ட தெய்வம், எனக்கு இந்த தெய்வத்தை தான் பிடிக்கின்றது. இது எல்லோரிடமும் நீங்கள் காணலாம்.
அப்படி நீங்கள் ஒரு இஷ்ட தெய்வத்தை, நீங்கள் ஒரே தெய்வத்தை நீங்கள் வணங்கும் பொழுது அந்த தெய்வத்தின் அருள், அந்த தெய்வத்தின் காப்பு உங்களை காத்து நின்று அருள் புரிகின்றது. அந்த நிலையில் அந்த தெய்வீகத்திற்கு பெயர் ஆண்டவன்னு பேர். உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடித்திருக்கின்றதோ, எதை நீங்கள் வழிபடுகின்றீர்களோ அது உங்களை காத்து நிற்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய ஆண்டவனாக அது உள்ளது. சிறு தெய்வ வழிபாடுகளில் கூட சின்னாண்டவர், பெரியாண்டவர், வில்லியாண்டவர் அப்படின்று ஆண்டவர்கள் என்கின்ற நாமம் வந்து குலதெய்வ வழிபாடுகளில் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த குலதெய்வ வழிபாடு என்பதே நம்முடைய மூதாதையர்கள், ஒரு பக்குவமடைந்த மூதாதையரின் பல ஆன்மாக்கள் அங்கிருந்து நம்மளுக்கு வந்து அருள் புரிவதாக ஒரு வழக்கு உண்டு. அதனால்தான் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள் அப்படி என்று சொல்வார்கள். அங்க கூட ஆண்டவர் அப்படிங்கிற நாமத்தை நம்மால் பார்க்கப்படுகின்றது. இன்னும் ஒரு படி போய் மேலே போய் பார்த்தோமானால் சில குரு மகான்களுக்கு அந்த நாமங்கள் வழங்கப்படுகின்றது. யாருன்னு பார்த்தோம்னா, இப்போ நாகூர் ஆண்டவர், நாகப்பட்டினத்துக்கு அருகாமையில் ஒரு சூஃபி சமாதியாக இருக்காங்க. அவங்க பேர் நாகூர் ஆண்டவர்னு பேர். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேருக்கு மட்டும் நன்மை செய்யாமல், அவர்களுடைய சிஷ்யர்களுக்கு மட்டும் நன்மை செய்யாமல், யாரெல்லாம் அவர்களை போய் வழிபடுகின்றார்களோ அவர்கள் எல்லோருக்கும் நன்மை செய்கின்றார்கள், அவர்களை ஆளுகின்றார்கள். அதனால்தான் அவங்களுக்கு நாகூர் ஆண்டவர் என்று பெயர். அது மாதிரி ஒரு சில சித்தர்கள்லையும் அகத்தியர் வந்து ஃபெமிலியராக இருப்பார். அகத்தியர் பாருங்க, அகத்திய சித்தர்னு சொல்லுவோம், அகத்திய முனின்னு சொல்லுவோம். இது மாதிரி அகத்தியருக்கு பல நாமங்கள் உண்டு. பல இடத்துல வந்து அகத்தியர் வந்து பல பேருக்கு பிளஸ் பண்ணுவார். அவங்களும் வந்து ஆண்டவர் அப்படிங்கிற பதத்துக்கு உரியவர் தான். அகத்தியர் ஆண்டவர் அப்படின்னு சொல்வது உண்டு. இது போன்று ஆண்டவர் என்கின்ற நாமமே ஒரு அற்புதமான ஒரு நாமம். உங்களை யார் ஆள்கின்றார்களோ அவர்கள் உங்களுக்கு ஆண்டவன். நல்லா புரிஞ்சுங்க அந்த இடத்துல. இதுல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, நீங்க நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது. நாம் வந்து ஆரம்ப நிலையில் வழிபாடு செய்யும் பொழுது ஏதாவது ஒரு தெய்வத்தை பற்றி கொண்டோ அல்லது ஏதாவது ஒரு குருமகானின் நாமத்தை பற்றி கொண்டோ நீங்க ஆரம்ப நிலையில் நீங்கள் போகணும். அப்படி இல்லைன்னா அதனாலையும் ஆன்மீகத்துல பிரச்சனை வருது. அது எப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சின்ன ஒரு கதை தான். ஒருவன் வந்து பயங்கர ஆன்மீகவாதி, எல்லா கோயிலுக்கும் போறது, எல்லா ஜீவசமாதிக்கும் போறது, எல்லாத்தையும் வழிபட்டுக்கிட்டு இருந்தான். அவன் திடீர்னு பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து கொஞ்சம் ஸ்லிப்பாகி விழுந்துட்டான் கீழே. விழும் பொழுது ஒரு மரக்கிளையினை பிடித்து கொண்டு என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான். இப்போ வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த காட்சியை பார்த்துட்டு பார்வதி தேவி சிவபெருமான்கிட்ட சொல்றாங்க, ஏங்க அவன் நல்ல ஒரு ஆன்மீகவாதி, அவனை போய் நம்ம போய் காப்பாற்றலாமே அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப சொல்லும் பொழுது சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட சொல்றாரு, அவன் எந்த நாமத்தை சொல்லி கூப்பிடுகின்றானோ அவர்கள்தான் அவனை காப்பாற்ற வேண்டும். காத்திரு, அவன் என்ன சொல்கின்றான் என்பது பார்ப்போம் அப்படிங்கிறார். அவன் என்ன பண்றான், காப்பாத்துங்கள் காப்பாத்துங்கள்னு சொல்லிட்டு ஒரு லெவலுக்கு மேலே கையெல்லாம் அவனுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே என்ன சொன்னான், ஐயையோ ஐயையோ அப்படின்னு கத்திட்டு வந்து கீழே விழுந்து இறந்துடுறான். யாருமே அவனை காப்பாற்றல, ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தும். இதிலிருந்து என்ன நம்ம அந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் கூட நீங்கள் எல்லா தெய்வங்களையும் வழிபட்டாலும் கூட உங்களுக்கு ஆபத்து காலங்களில் யாராவது ஒரு தேவதையோ ஒரு தெய்வம் தான் உங்களுக்கு வந்து உதவி செய்யும். அப்பொழுது அந்த தெய்வத்தின் பெயரை நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். இதுதான் நீங்கள் மிக முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டிய. பிடிக்கிறது கொஞ்சம் புளியாங்கொம்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் எல்லாருக்கும் தெரியும், ஹனுமன். அது பெருமாளை தான் வழிபடுது. ஆனால் ராம நாமத்தில் தான் வழிபட்டது. ராமா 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 என்ற ஒரே நாமத்தில் தான் வழிபட்டதாக கூறப்படுகின்றது. அது விஷ்ணுன்னு சொல்லலை, பெருமாள்னு சொல்லலை, கிருஷ்ணான்னு சொல்லலை, வெறும் ராமா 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 என்கின்ற ஒரு நாமத்தில் தான். ஆரம்ப நிலையில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை இறுதியாக கலந்த வள்ளல் பெருமான் கூட ஆரம்ப நிலையில முருகபெருமானை வழிபட்டார். அந்த முருகபெருமானே அவருக்கு காட்சி கொடுத்து பல அற்புதங்களை நிகழ்த்து காட்டியதாக வரலாறு அவர்களே சொல்லி இருக்கின்றார் என்பது இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்புதான் ஏகமும் ஜோதியாக உள்ளது என்று அருட்பெரும் ஜோதிகிட்ட சரண்டர் ஆகிறார். ஆரம்ப நிலையில் அவர் முருக பெருமானை தான் வழிபட்டிருக்கின்றார். ஆதலால் ஆன்மீகத்தில் நீங்கள் நுழையும் பொழுது ஏதாவது ஒரு தெய்வத்தையோ அல்லது குரு மகான்களிடம் வந்து அவர்களை நீங்கள் ஆண்டவர்களாக ஏற்றுக்கொண்டு முதல்ல வந்து வழிபாடு தீர்க்கமாக செய்யுங்க. அந்த ஒரு சக்தியானது உங்களுடைய குருக்களிடம் உங்களை கொண்டு செல்லும். இது ஆண்டவர் என்கின்ற நாமத்திற்கு சொல்லக்கூடிய விளக்கங்கள். சித்தர்கள் மார்க்கத்தில் சித்தர்களை வழிபாடு செய்து அவர்கள் வழியில் ஞான முக்தி அடைபவர்களுக்கு இது தேவையா என்றால் தேவையில்லை என்றுதான் நாங்கள் சொல்வோம். ஏனென்றால் சித்தர்கள் வழிபாட்டிற்கு இதையெல்லாம் நீங்கள் பற்றி இதன் இது வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்பது கிடையாது. இருந்தாலும் நீங்கள் எல்லோரும் தெளிவாக இந்த நாமத்திற்கு என்ன விளக்கம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பொருட்டுதான் நாங்கள் இந்த உரையினை வழங்குகின்றோம். நீங்கள் உண்மையான சித்தர்களை சரணாகதி அடையும் பொழுது அவர்களே உங்களுக்கு தெய்வமாக, அவர்களே உங்களுக்கு வழிகாட்டியாக அமைந்து பல ஞான முக்தி நீங்கள் அடைவதற்கு அவர்கள் உங்களுக்கு அருள் புரிவார்கள்.